வீரா சீரியல் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டைரக்டர் ராகவன்கிட்ட இவங்க நடித்தா இந்த ஆடு செம்ம ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்துட்டு சார் அவங்கெல்லாம் நடிக்க மாட்டாங்க, வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் நீங்கள், நான் உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டேன், ஆடு நல்லா வரணும்ல, நீங்கள் தான் பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால ராகவன் வந்துட்டு வீரா கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பாங்க, வீரா நீ கொஞ்சம் பாரு, நீ ஆட்ல வந்து நடி நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ நடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்க அப்போது வீரா வந்துட்டு இல்லை மாமா எனக்கு நடிக்கலாம் வராது, வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வேற ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்துட்டு அத்தை கிட்ட நான் பேசுகிறேன், நீ வந்து யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பக்கத்தில் மாறன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம் ஒத்துக்காத அப்படின்னு சைகை காமிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வீரா யோசிக்கிறாங்க, ஓஹோ நான் ஆட்ல நடிக்கிறது உனக்கு கடுப்பாகும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆட்ல நான் நடிப்பேன் அப்படின்னு வீரா நினச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் நேராக வந்து வீரா கிட்ட வந்து என்ன நீ ஆட்ல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டியாமே அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம ஃபேமிலிக்கு சுத்தமாக செட் ஆகாது, வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஃபேமிலியா அப்படின்னு கேட்க, ஆமாம் நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் நடிக்காத அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வீரா வந்துட்டு இங்கே பாரு, நீ யாரு எனக்கு கண்டிஷன் போடுறதுக்கு, என்னோட பர்சனல் விஷயத்துல நீ மூக்க நுழைக்காத அப்படின்னு சொல்ல, அப்போ நான் உன் மேலே எந்த அக்கறையும் எடுத்துக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கறை எடுத்துக்கலாம், ஒரு தொழிலாளி மேலே வந்து ஒரு முதலாளி என்ன அக்கறை எடுத்துப்பாங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும், உன்னோட லிமிட்டை நீ கிராஸ் பண்ணாத, உனக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு அப்படின்னு சொன்னதுமே மாறன் அமைதியாக அங்கேருந்து போயிடுவாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வீராவை கல்யாணம் பண்ணிக்க போற அந்த அரவிந்த் வந்துட்டு கடைக்கு வராங்க. அவங்க வரதை பார்த்ததுமே வந்துட்டு மாறன் வந்துட்டு ரொம்ப பரபரப்பா, ஏய் வீராவை கல்யாணம் பண்ணிக்க போறவர் வந்திருக்காரு, சேர் எடுத்து போடுங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா வந்து கத்துறாங்க. இவன் தெரிஞ்சுதான் பண்றானா இல்லை தெரியாம பண்றானா ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அரவிந்த் நேரா வந்து வீரா கிட்ட வந்து பேசுறாங்க. வாங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை சும்மா உங்களை பார்த்துட்டு போலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. வீரா ரொம்ப தயங்கி தயங்கி பேசவே வந்துட்டு அந்த அரவிந்த் வந்துட்டு சரி ஏதாவது பார்த்துக்கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட் இருந்தால் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அது ரெண்டாவது ஃப்ளோர் அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு மாறன் வந்துட்டு நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா வந்துட்டு இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அரவிந்தோட கையை பிடிச்சிட்டு தனியாக வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே மாறனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். தனியாக வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன எதுக்காக வந்திருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் இல்லையா அப்படின்லாம் கேட்க, இல்லைங்க நான் லீவ் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்துட்டு வேற ஒருத்தவங்க கிட்ட சொல்லி டிஷர்ட் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணு அங்கே எடுத்துட்டு வருவாங்க. வீரா அதை பார்த்துட்டு மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. எதுக்காக இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு வரீங்க, அதை அவர்லாம் அதெல்லாம் வந்து அவர் எடுக்கிறதுக்காக வரல, எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அரவிந்த் கிட்ட பேசிட்டு எனக்கு இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, நம்ம வெளியில் எங்கேயாவது பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அரவிந்த் அங்கேருந்து அனுப்பிடுவாங்க. வீரா வந்து நேராக மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீ இப்போ டிஷர்ட் கொடுத்து அனுப்புன? நாங்கள் என்ன பேசுகிறோன்னு ஒட்டு கேட்கறதுக்காக தானே, தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே, அதை நீ என்கிட்ட நேரடியாகவே கேளு, நான் சொல்கிறேன், அவர் என்னை பார்க்கறதுக்காக வேலைக்கு கூட போகாமல் லீவ் போட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகனா வரட்டும், எனக்கு என்ன வந்தது, அடுத்த முறை வரும்போது வேலையை ரிசைன் பண்ணிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாறன் அங்கேருந்து போகிறாங்க. அப்போது அங்கே வேலை செய்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுவங்க, பத்து நிமிஷத்துக்காக ஒரு நாள் ஃபுல்லாக அவர் லீவ் போட்டுட்டு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. நானும் தான் என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு கோவிலுக்கு போகணுன்னு எவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, அவர் இன்னும் ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டுறாரு, நீங்கள் ரொம்ப லக்கிக்கா அப்படின்னு சொன்னதுமே வீராக்கு வந்துட்டு மாறனோட ஞாபகம் தான் வருது. மாறன் வீராவை கோவிலுக்கு கூட்டிட்டு போனது அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு அப்படியே மாறனையே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜேஷோட அம்மாவும் கண்மணியும் பேசிட்டு இருப்பாங்க. என்னடி எப்படியோ உம் வீராவோட கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்த போற அப்படின்னு சொல்ல, அப்போ கண்மணி வந்து சொல்றாங்க, எப்படி இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ள அந்த ராமச்சந்திரன் வந்து என்ன ஆக போறாருன்னு மட்டும் பாரு, அந்த அளவுக்கு நான் வீராவோட கல்யாணத்தை கிராண்டா பண்ண போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏண்டி அதெல்லாம் அவர் பண்ணுவாரா அப்படின்னு கேட்க, அவங்க தான் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வேண்டான்னு சொல்லிட்டா நான் விட்டுருவேனா, எல்லாத்தையும் பண்ண வைப்பேன், அவரும் வந்து அவருக்கு இருக்கிற குற்ற உணர்ச்சினால அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு வந்து கண்மணி பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வீரா வந்துட்டு வீட்டில் இருப்பாங்க, காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக வந்து கண்மணி வந்து வராங்க. கண்மணி வந்ததுமே வீரா வந்துட்டு வாடி என்ன விஷயமா வந்த அப்படின்னு கேட்டதுமே, எதுக்காக நீ அப்படி கேட்குற, நான் ஏதாவது விஷயம் இருந்தால் தான் வருவேனா என்ன அப்படின்னு கேட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போது அவங்க அம்மா வந்து எதுக்காக நீங்கள் இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ அந்த ஆட்ல வந்து நடிக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்க, ஒத்துக்கிட்டியாமே அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒத்துக்கிட்டேன்னு யாருக்கிட்டையும் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவர் தான் சொல்லிட்டு இருந்தாரு, நான் அவர்கிட்ட வீரா நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, எதுக்காக நீ நான் எதுவும் சொல்லாம நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து வாக்கு கொடுத்துட்டு வர, என்னாலலாம் முடியாது, நான் ஆட்லலாம் நடித்தா எல்லாரும் டிவிலலாம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் என்னால் ரோட்ல நடக்கக்கூட முடியாது, என்னாலலாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்ல, அப்போ கண்மணி வந்துட்டு ஏய் நீ நடிச்சா நல்லா இருக்கும்டி, ஏண்டி இப்படி பண்ற நீ, நான் வேற அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்துட்டேன், கண்டிப்பா வீரா நடிப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன், அதனால வந்துட்டு நீ நடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. வீரா வந்துட்டு எதுக்காக இப்படி எல்லா விஷயத்துலையும் என்னை ஃபோர்ஸ் பண்ணி வந்து கம்பல் பண்றாங்களே, ஒத்துக்க வைக்கிறாங்களே அப்படின்னு வீரா வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. வீரா கண்மணியும் அவங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு நீ நடிச்சுதான் ஆகணும், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. வீராவும் வேற வழி இல்லாமல் வந்து அதுக்காக வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வள்ளி வந்து மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன மாறா இப்போலாம் நீ கடையே கதைன்னு கிடக்குறியே, என்னாச்சு அப்படின்னு கேட்க அப்போ மாறன் மனசுலேயே நினைக்கிறாங்க, கடையில் தானே அவளை பார்க்க முடியும், அவளை பார்க்காம இருக்க முடியல, வேற என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. நீ வேணா நீ லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட போய் பேசி பாரு, நிச்சயம் தானே முடிஞ்சிருக்கு, அதனால ஒன்றும் இல்லை, நீ போய் பேசி பாருன்னு சொல்கிறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு அப்படியா சொல்கிற அப்படின்னு பேசிட்டு இருக்கு. ஆமாம், உங்கள் அப்பாவுக்கு தான் வேற வேலை இல்லை, ஊரில் இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை தேடி கல்யாணம் பண்ணி வைப்பாரு, ஆனால் வீட்டில் ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்கன்றதே மறந்துடுவாரு அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்காக நீ அவரை பற்றி பேசுகிற, இதெல்லாம் போய் அவர்கிட்டே சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு ஏன் இதெல்லாம் சொன்னால் அதுக்கப்புறம் நீ லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட போய் என் புள்ள வந்து ஒரு குடிகாரன், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி அவளுக்கு வேற ஒரு மாப்பிள்ளை தேடி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமாம், இன்னைக்கு கடையில் ஆட் எடுக்கிறாங்களாமே, என்னையும் கொஞ்சம் கூட்டிட்டு போடா, வீரா நல்லா நடிப்பாளா அப்படின்லாம் கேட்க, அத்தை அங்கே வந்து எடுத்ததே எடுத்துட்டு இருப்பாங்க, உனக்கு போர் அடிக்கும், அதெல்லாம் வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீ கூட்டிட்டு போக மாட்டியா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்க, இங்கே பாரு ராகவன் இன்னும் கடைக்கு வரல, அவன் கூட நீ வா, நானே வேற டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கடையில் வந்துட்டு வீரா வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ரொம்ப அழகாக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து மாறன் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. டேரக்டர் வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஷூட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவரோட அசிஸ்டன்ட் வந்து சார் சார் நமக்கு வர வேண்டிய இந்த மாடல் வந்துட்டு வேற ஒரு ஆடுக்கு போயிட்டாரு சார் அப்படின்னு சொன்னதுமே, என்னடா இப்போ வந்து சொன்னா எப்படி அது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராகவன் இதை கேட்டு, சார் என்ன சார் இது, அப்போது ஷூட்டிங் நடக்காதா சார்? இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எல்லாம் விட்டு நிறைய லாஸ் ஆகிடும் சார், இன்னைக்கே ஷூட்டிங் எடுத்தாகணும், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்லாம் பேசிட்டு இருக்கேன். சார் அந்த ஒரு ஆள் இல்லைன்னா என்ன, ஷூட்டிங் நடக்கவே நடக்காதா அப்படின்னு சொல்ல, பேர் இல்லாமல் எப்படி சார் நடக்கும் அப்படின்னு அவங்க கூட இருந்தவங்களே சொல்கிறாங்க. அப்போது அவர் வந்துட்டு, ஏன் இந்த கடையில் ஒரு ஹீரோயின் கிடைச்ச மாதிரி இந்த கடையில் ஒரு ஹீரோ கிடைக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்ல, சார் அப்படி யாரு சார் இந்த கடையில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சார் அன்னைக்கு ஒருத்தர் காமிச்சிங்களே நீங்கள், அவர் கூட பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்காரு அப்படின்னு சொல்ல, யாரு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு ராகவன் கேட்குறாங்க. அதான் சார் உங்கள் தம்பி அப்படின்னு. யாரு மாறனியா சொல்கிறீங்க? அவன் இதெல்லாம் வந்து செட் ஆக மாட்டான், அவன்லாம் வந்து நடிக்க மாட்டான், அவனுக்கு இஷ்டம் கிடையாது, வீரா நடிக்கணும்னு சொன்னதுக்கே அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுங்க, நம்ம அதெல்லாம் வந்து பார்க்க முடியாது, நமக்கு ஆடு தான் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.